அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. ஆடி மாதத்தில் வரும் மிக அற்புதமான விரத நாட்களில் ஒன்று ஆடி கிருத்திகை. வழக்கமாக கிருத்திகை நட்சத்திரம் என்றாலே கருணை கடலான முருகப்பெருமானுக்குரியதாகும். முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு பார்வதி தேவி வரமளித்து அவர்களுக்கு நட்சத்திரமாக இருக்கும் வரத்தை வழங்கிய திருநாளையே ஆடி கிருத்திகை நாளாக கொண்டாடுகிறோம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளிலும் ஆடி கிருத்திகை என்று சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள் நடத்தப்படும். கேட்டது அனைத்தையும் கொடுக்கும் அற்புதமான நாள் என்பதால் ஆடி கிருத்திகை நாளை எக்காரணம் கொண்டும் தவறவிடாதீர்கள். வழக்கமாக மற்ற அனைத்து தெய்வங்களையும் மனமுருகி அழைத்தாலும் என்னை காக்க உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என பாதத்தில் முழுவதுமாக சரணடைந்தாலே ஓடி வந்து அருள் செய்வார் முருகப்பெருமான். ஆனால் தெய்வங்களிலேயே ஒருவரின் அருளை பெற மிகவும் அதிகமாக சோதனைகளை, துன்பங்களை தாங்க வேண்டுமென்றால் அது சிவபெருமானை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் முறையிட்டாலும் உன்னுடைய கர்மாவிற்குரிய பலனை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் என பல சோதனைகளை, துன்பங்களை கொடுத்து இறுதியில் அருளையும் முக்தியையும் அருளக்கூடியவர் என சிவபெருமானை சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட சிவபெருமானே எவர் ஒருவர் ஆடி கிருத்திகையில் விரதமிருந்து முருகனை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு நானே தேடி வந்து அருளை வழங்குவேன் என உறுதி அளித்திருப்பதாக கந்த புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. நல்ல வேலை கிடைக்கணும், கர்ம வினையை அனுபவிப்பதை தவிர வேறு வழியே இல்லை என வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்களை அனுபவிப்பவர்கள், வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்பவர்கள், அங்கீகாரம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை என அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பவர்கள் ஆடி கிருத்திகையினால எக்காரணம் கொண்டும் தவறவிடாதீங்க. ஜூலை மாதம் இருபதாம் தேதியில ஞாயிற்றுக்கிழமையில, சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில ஏகாதசி திதியில இந்த கிருத்திகை நட்சத்திரம் வந்திருக்கு. இந்த நாள்ல வேண்டுதல் நிறைவேற அன்று மதியம் ஒரு மணிலிருந்து இரண்டு மணிக்குள்ள இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. வீட்டுல பூஜை அறையில ஷட்கோணம் எனப்படும் ஆறு நட்சத்திரங்கள் கொண்ட கோலத்தை முதல்ல வரைஞ்சுக்கோங்க. அதுவும் பச்சரிசி மாவால வரைஞ்சிங்க அப்படின்னா கூடுதல் சிறப்பு. அதுல சரவண பவ எனும் மந்திரத்தை கோலமாவால எழுதிக்கோங்க. அதன் நடுவே அல்லது ஆறு விளக்குகள், ஒன்று நடுவில் ஒரு விளக்கு வைங்க, இல்லை ஆறு விளக்குகள் வைத்து சிகப்பு நிற திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நீங்க தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. முருகப்பெருமான மல்லிகை அல்லது செண்பக மலரால அல்லது செவ்வரளி மலரால அலங்காரம் செய்துக்கோங்க.
இப்போ எல்லாம் செய்து முடிச்சாச்சு. முருகப்பெருமானுக்கு பிடிச்ச நிவேதனம் தேன் வைங்க, தினை மாவு வைங்க, செவ்வாழைப்பழம் வைங்க, எது சாத்தியமோ அதை நீங்கள் முருகப்பெருமானுக்கு நிவேதனமாக எடுத்து வச்சுட்டு ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் சிறிதளவு மஞ்சள் தூளும் பச்சை கற்பூரமும் ஆறு ஏலக்காயும் போட்டுட்டு உங்களுடைய வலது கையால் அந்த தண்ணீரை தொடுங்க. அதாவது வலது கையால் தண்ணீரை தொட்டு ஓம் ஸ்ரீம் க்ளீம் சரவண பவ, ஓம் ஸ்ரீம் க்ளீம் சரவண பவ எனும் மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி உங்களுக்கு என்ன வேண்டுமோ அல்லது என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டுமோ அனைத்தையும் மனமிட்டு முருகனிடம் கேளுங்க. பிரச்சனைகள் தீரணும், கஷ்டங்கள் தீரணும், பணம் சேரணும், கடன் தீரணும்னு எந்த வேண்டுதல்னாலும் நீங்க வைக்கலாம். உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் சொல்லிவிட்ட பிறகு அந்த குடுவையில் இருக்கிற தண்ணீரை சிறிதளவு எடுத்து நீங்க குடிச்சிட்டு மீதி தண்ணீரை உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. வீட்டுக்கு வெளியிலையும் தெளிச்சு விடுங்க. இந்த ஒரு எளிமையான சூட்சம் பரிகாரத்தை நீங்க தண்ணீரை வச்சு செய்யும் போது கண்டிப்பா நீங்க நினைச்சது நடக்கும். ஏன்னா தண்ணீருக்கு நல்ல விஷயங்களை ஈர்க்கக்கூடிய ஆகர்ஷண சக்தி உண்டு. அதிலும் நாம தண்ணீர்ல கை வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லும் போது முருகனின் அருளால நாம நினைச்சது நிச்சயமா நடக்குங்க. இந்த ஆடி கிருத்திகை நாள்ல நாம செய்ய வேண்டிய எண்ணற்ற சூட்சமங்கள் தொடர்ந்து நம்ம சேனல்ல வர இருக்கு. தொடர்ந்து பாருங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, ஆடி நாக சதுர்த்தி, ஆடி நாக பஞ்சமி, ஆடி பௌர்ணமி, ஆடி பூரம் போன்ற நாட்கள்லையும், ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் போன்ற நாட்கள்லையும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்போ நான் சொன்ன பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தாலும், முருகனை உங்களுக்கு பிடித்தாலும் இந்த பதிவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம்னு டைப் பண்ணுங்க. தவறாமல் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.